என்ன சக்தி, போலீஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள வருது? ம், தப்பு. அப்புறம் நீ எஃப்ஐஆர் போட்டிருக்கியே, அந்த நாலு பேரும் நான் சொல்லித்தான் செஞ்சாங்க. அவங்கள வெளியே விட்டுற. ம்,
முடியாது.
சரி போ, அப்புறம் பேசிக்கலாம்.
எப்ப பேசினாலும் இதுதான்.
கோபமா?
ஆமா, என் மேல கோபம், நம்ம மேல கோபம்.
பிடிக்காத ட்ரெஸ்ஸை நீ போட்டுட்டு வந்தப்பவே நினைச்ச எனக்கு பிடிக்காத எதையோ செய்ய போறேன்னு. என்னாச்சு
இனிமே வேணாம், விட்டுருவோம். தப்பு.
இப்ப என்ன திடீர்னு?
உன் பக்கம் இந்த பாக்குறப்ப நீ ரைட்டா தெரிஞ்ச, இந்த பக்கம் இந்த பாக்குறப்ப எல்லாம் தப்பா இருக்கு. என் அப்பன் தப்பா இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
சக்தி, நல்லது பண்றப்பவே தப்பு நடக்கும். தப்பு பண்றப்போ
அடுத்தவன் பயத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாம சாப்பிட்ற அரிசியில நம்ம பேர் இல்லப்பா.
இவ்வளவு நாளும் அதைத்தானே சாப்பிட்ட.
அப்ப தெரில, இப்ப மனசாட்சி.
மண்ணாங்கட்டி சொல்றதை மட்டும் செய்.
நீ சொன்னு நான் போலீஸ் ஆனல்ல, இப்ப நான் சொல்றேன் நல்லவனாயிரு.
சக்தி, இந்த சிவ என்ன கேட்கணும்னு நினைக்கிறானோ அதை தான் நீ பேசணும். நீ பேசுறதல்ல இங்க கேட்காது.
ஏன் கேட்காது? கேட்கணும், கேட்டாகணும்.
சக்தி, யாருகிட்ட?
என் அப்பங்கிட்ட
சக்தி, மோதணும்னு முடிவு பண்ணிட்டியா?
மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
எதை மாத்த போற?
உன்னை மனுஷனா,
அப்ப என்ன மாதிரி ஆகணும்னு சொன்ன?
இப்ப உன்ன மாதிரி ஆக கூடாதுன்னு சொல்றேன்.
சக்தி, பார்த்து பேசு.
பார்த்ததுனாலதான் பார்த்ததுனாலதான் பேசிக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன குழந்தைங்க பொட்டலம் பொட்டலமா முடிச்சு வச்சிருந்தானுங்க. போதும்.
இந்த சிவனை பக்கத்துல இருந்து பார்த்திருப்ப, எதிரில் நின்னு பார்த்திருக்கியா? பாக்கறியா?
சில்லா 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 உன் ரத்தம் எங்கும் சத்தம். சில்லா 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 உன் சித்தம் எல்லாம் யுத்தம். போட்டி என்று வந்தால் கை நீட்டியாக மாறும். மூச்சு காற்று மோதி பெரும் தடைகள் எல்லாம் சாயும்.
எட்டு வயசுல உனக்கு கோபம் வந்தா கல்லெடுப்பேன். இந்த சிவன் கத்தி எடுத்தவன்டா.
இனிமே எடுக்க விட மாட்டேன். அன்னைக்கு என் அப்பனை எழுந்ததுக்காக இந்த காக்கியை வெறுத்தேன். இன்னைக்கு ஒன்னை எழுந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த காக்கியை போட்டேன். இனிமே எங்க அப்பனை ஒரு தப்பு பண்ண விட மாட்டேனே.
முடிஞ்சா தடுத்து பாரு. இந்த சிவன் எல்லாத்துக்கும் மேல.
இல்ல, நீ எல்லாத்துக்கும் மேல இல்ல. ஆண்டவன் ஆள்றவன் போலீஸ் நிறைய பேர் இருக்காங்க.
டேய், இன்னைக்கு நான் வேட்டையை மடிச்சு கட்டினா என் முன்னாடி எவனும் நிக்க முடியாது.
நான் நிற்பேன்,
எதுக்குறியா?
தடுக்கிறேன், ஜெயிப்பேன்.
தோத்துருவேன். இந்த சிவன் எல்லாமே சக்தி இல்ல.
சக்தி இல்லாம எவனும் இல்லை.